Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தை நாம் பார்க்க போகிற படம் bayamariyaa brammai. Experiment cinema, parallel cinema, மாற்று சினிமா, இதெல்லாம் யார் விரும்புகிறாங்களோ அவங்கெல்லாம் 18 வயசு மேலே உள்ளவங்க இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தில் நிறைய ஆபாசமான வசனங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாத கொடூரமான கொலைகள் இருக்குது. அதனாலேயே அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. 18க்கு மேலே இருக்கவங்க அந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அது மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய கதை, குரு சோமசுந்தரம் அவர் வந்து 95 கொலைக்கு மேலே பண்ணியிருப்பார். அவர் ஜெயிலில் வந்து குற்றவாளியாக இருப்பார். அவர் வந்து வினோத் வந்து பேட்டி கண்டு ஒரு நாவலாக எழுதலாம், அந்த நாவலுடைய பேர் தான் bayamariyaa brammai அப்படின்ட்டு போவார். அவர் வந்து ஜெயிலுக்குள்ளே உட்காந்துருப்பார், இவர் ஜெயிலுக்கு வெளியே உட்காந்துருப்பார். அவர் வந்து அவருடைய கொலைகள், அந்த கொலைகளுக்கான காரணத்தை கேட்பார். அவர் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வர்றார் குரு சோமசுந்தரம். அப்போ இவர் வந்து எழுதிக்கிட்டு வருவார். இது வந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பிரித்து பிரித்து காட்டிகிட்டு இருப்பாங்க. அவர் சொல்ல சொல்ல தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி அந்த கொலைகள்லாம் பண்ணார்னு அவர் சொல்ல சொல்ல பேரலாக அங்கங்கே வந்து சின்ன சின்ன சீன்ஸ் எல்லாம் உருவாக்கி வச்சுருப்பாங்க. சரி, ரைட், ஓகே. குரு சோமசுந்தரம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து எந்த கொலையுமே விருப்பப்பட்டு செய்யலை. இந்த கொலையை வந்து நான் ஒரு கலையாக செஞ்சேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கொலைகள்லாம் நான் கலையாக செய்கிற ஈடுபாடு குறைஞ்சிருச்சு. அதனால் வந்து இந்த கொலை செய்கிறதே எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால் வந்து என்னுடைய குடும்பத்தை என்னால் கவனிக்க முடியல. என் குடும்பத்துக்கு, என்னுடைய பெண் குழந்தைகளுக்கெல்லாம் இது தெரியக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கு பிறகு நான் என்ன பண்ணுறது, நான் செய்த கொலைகள் என்ன, யாருக்காக இந்த கொலைகள்லாம் செஞ்சேன் அப்படின்னு இவர் சொல்லி முடிக்கும்போது, அடுத்து இந்த இவருடைய பயோகிராஃபி எழுதிக்கிட்டு வர அந்த எழுத்தாளர் எடுக்கிற முடிவு என்ன, படத்தில் என்ன மாதிரி முடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் குரு சோமசுந்தரம் உங்களுக்கே தெரியும், ஒரு மாற்று சினிமா அல்லது வந்து ஒரு சைக்கோ சினிமா, ஒரு டிஃப்ரெண்ட்டான சினிமா, இது மாதிரிலாம் வேணும்னா முதல்ல கூப்பிட்றது என்ன சொல்லுவாங்க, இப்போ குரு சோமசுந்தரத்தை கூப்பிடுங்க, அவர் தான் வந்து இது மாதிரி டார்க் மூவிலாம் நடிப்பாருன்னு முதல்ல குரு சோமசுந்தரம் தான் கூப்பிடுவாங்க. அவர் அதை புரிஞ்சுட்டு கரெக்டாக நடிச்சிருக்காரு. அதுக்கடுத்து இந்த படத்தில் அவரே வந்து எல்லா சீனையுமே வந்து கேரி பண்ணி தூக்கிட்டு போகிறாரு. மற்றவங்க எல்லாமே அவரு கூட கோஆர்டினேட் பண்ணி நடிச்சிருக்க கேரக்டரைசேஷன் தான் நடிச்சிருக்காங்க. வினோத் வந்து இந்த இவருடைய கதையை கேட்டு எழுதுகிற ஒரு எழுத்தாளராக மட்டும்தான் நடிச்சிருக்காரு. குரு சோமசுந்தரம் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பாடி ரியாக்ஷன்லேயோ அல்லது வந்து ஃபேஸ் ரியாக்ஷன்லேயோ நடிப்பை காட்டாமல் டைலாக் மாடுலேஷன்லேயே நடிச்சிருக்காரு. அது ரொம்ப நல்லா இருக்குது. இவர் வந்து ஒரு ஆஃப் ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிட்டு தான் எதுக்காக அந்த கொலையெல்லாம் பண்ணோம், இந்த கொலையை வந்து எப்படி ரசித்து பண்ணோன்னு அவர் சொல்லும்போது அவருடைய முகம் வந்து நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் பார்த்தா அந்த டைலாக் மாடுலேஷனில் அவர் எதை ஃபீல் பண்ணி எந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்காரு சொல்கிறதில்ல அப்படிங்கிறது தெரியுது. இது மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் இவரை தவிர நமக்கு வந்து ரொம்ப பரிச்சயமான ஆர்டிஸ்ட் யாருன்னா ஜானு விஜய் நடிச்சிருக்காரு, ஹரி சுத்தமன் நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் நந்தா. இந்த படம் முழுசுமே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மாற்று சினிமா அப்படிங்கிறதுனால இந்த கதையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு கேமரா ஆங்கிளும் ப்ராப்பராக இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வச்சிருக்காரு.
சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லைட்டில் ஒரு டார்க் நிறையா இருக்கும். அந்த இடத்துல வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த லைட்டு தேவையோ அந்த லைட்டை கரெக்டாக வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஓனாக பார்த்து பார்த்து செஞ்சால் தான் வரும். ரொம்ப கோஆர்டினேஷன் கரெக்டாக இருக்கும். டைலாக் வந்து ஆர்டிஸ்ட்டு பேசுகிறதுக்கும் அந்த ஆர்டிஸ்ட்டு பேசுகிற டைலாக்கு தகுந்த மாதிரி ஒரு மூட் லைட் பண்ணுறதுக்கும் அதுக்கடுத்து அதுக்கு பொருத்தமான கேமரா ஆங்கிள் பண்ணுறதுன்னு சொல்லி இவங்க ரொம்ப கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் கே, இவர் வந்து மிஸ்கின் தான் அறிமுகப்படுத்தினார்னு உங்களுக்கு தெரியும். கேனுடைய பின்னணி இசை இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக இருக்குது. குரு புருஷோத்தமனும் வெளியே வினோத்தும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி அவரும் பேசுவார். அவர் செஞ்ச கொலைகள்லாம் தப்புன்னு சொல்லி வெளியே உட்காந்துட்டு இருக்கிற வினோத் வந்து அவர் கவுண்டர் டைலாக் பேசிட்டு இருப்பார். அப்போ அவங்க ரெண்டு பேருமே நிறைய இடத்துல வந்து லேக் விட்டு கொஞ்சம் யோசிச்சு பேசுகிற மாதிரி கொஞ்சம் கோவப்படுற மாதிரிலாம் இருக்கும். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துக்கு வந்து கே பிரமாதமான பின்னணி இசை போட்டிருக்காரு. இந்த படத்தை ஏன் வந்து 18+ பார்க்கணுன்னா, இந்த படத்தில் வந்து கொலையை வந்து கலையாக செய்யறதுனால அந்த கொலை செஞ்சுட்டு அதில் வலிஞ்சு வர ரத்தத்தை அந்த கொலைகாரன் குரு சோமசுந்தரம் எடுத்து ஓவியமாக பெயிண்டிங் பண்ணுவோம். அந்த பெயிண்டிங் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது சில இடங்களில் வாந்தி வர மாதிரி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன் 18+ பாருங்கள். மாற்று சினிமா விரும்புகிறவங்க மட்டுமே இதை பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். இந்த படத்தினுடைய இயக்குனர் ராகுல் கபாலி. அவர் முடிவு பண்ணிட்டார். ஃபஸ்ட்டு ஷாட்லேருந்தே ஒரு முடிவு பண்ணிட்டார், நான் வந்து இந்த மாதிரியான கதையை தான் சொல்ல போகிறேன், ஆடியன்ஸ் எங்கேயும் ஏமாற்ற போகிறது கிடையாது, லிமிட்டட் கேரக்டர்ஸ் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு அவர் எதை பிளான் பண்ணாரோ அதை கரெக்டாக கன்சீவ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. அதுதான் அந்த படத்தினுடைய ப்ளஸ். இந்த படம் வந்து வெற்றி படமாக இருக்குமோ, இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. பட் ஆனால் மாற்று சினிமா வேணும், எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சினிமா வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த படத்தை போய் பார்க்கலாம். ஆனால் இது மாதிரியான படங்களும் அப்பப்போ தமிழ் சினிமாவுக்கு வரணும். Mani Talks நேயர்களே, இந்த படத்தை பற்றி மிக குறைவானவர்களே விமர்சனம் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் வித்தியாசமான விமர்சனம் Mani Talks ஆனால் உங்களுக்கு நாங்கள் இதை கொடுத்துருக்கோம். இந்த படத்தை நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை பாருங்கள். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.